முறைகள் இருக்குது இதுல ஊசி போடக்கூடிய முறையில. அது எத்தனை போட்டாலும் கண்ணுல பார்த்து கொண்டு இருக்கலாம், நமக்கு வலியெல்லாம் எதுவும் இருக்காது. மற்றவர்களுக்கு போடும்போது வேணுமா நான் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனாலும் உடல் முழுக்க போட்டுக்கோ, தலையில இருந்து முகத்துல இருந்து கால் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாலும் ஆக்டிவேட் செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அதை தூண்டி வைக்கிறது. வெறுமே தூண்டி விட்டால் மட்டும் போதாது, அதை ஆக்டிவேட் செய்ய வைக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வயிற்று வலி, வயிறு தொடர்பான குறைபாடு இருக்குன்னு சொன்னா ஒற்றை மருந்துல, ஒற்றை மருந்தியல் முறையில எடுத்துக்காட்டா சின்ன சின்னதா இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் வந்து சித்தா எடுத்தாலும் சரியாகும், அலோபதி எடுத்தாலும் சரியாகும், வர்மா எடுத்தாலும் சரியாகும், அக்குபஞ்சர் எடுத்தாலும் சரியாகும், ஏதோ ஒன்றை எடுத்தாலும் சரியாகும். மக்களை வந்து காய்ச்சலை காரணம் காட்டி கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. காய்ச்சலுக்கு மருந்து தரேன்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்த உடனே இறந்து போறாங்க. கேட்டா ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. காய்ச்சலுக்கு வந்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எப்படி வரும்?
ஹெல்த் கிங் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் ஐயா அறிவன் பிணி தீர்ப்பான் அவர்கள். Acupuncture, acupressure, Siddha, Varma, massage therapy, chiropractic, பாத சிகிச்சை போன்றவற்றில் நிபுணத்துவம் பெற்றவர். இவர்கிட்ட சில கேள்விகள் நம்ம கேட்டு விளக்கங்கள் கேட்போம். வாருங்கள் ஐயா, வணக்கம். நலமா இருக்கீங்களா?
வணக்கம்மா, நலமா இருக்கிறேன். நெறியாளுகை செய்யக்கூடிய அன்பரசி அம்மையார் அவர்களுக்கும் ஹெல்த் கிங் நேயர்களுக்கும் பணிவான அன்பான வணக்கம்.
வணக்கம் ஐயா. நம்ம கேள்வியை தொடர்ந்துடலாம். நம்ம மக்களுக்கு இன்றைக்கு தேவையானதே ஊசி இல்லா மருந்து, அந்த மாதிரிதான் விரும்புறாங்க. ஆனா நீங்க அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர் சொல்லும்போது, அக்கு பிரஷர்ங்கிற போது அது பிரஷர் கொடுக்குறீங்க, அக்கு பஞ்சருங்கும் பொழுது ஊசி மூலியமா குணப்படுத்துறீங்கன்னு சொல்றீங்க. அது வந்து ஊசிக்கு பயந்தவங்களுக்கு ஊசினால அது ரத்தம் வருமா இல்ல வலி இருக்குமா, அந்த மாதிரி எல்லாம் சில சந்தேகங்கள் நம்ம மக்களுக்கு இருக்கு.
ஆமா,
அதுக்கு ஒரு விளக்கம் கொடுங்க ஐயா.
தரலாங்கம்மா. இந்த ஊசிக்கும் அந்த ஊசிக்கும் என்ன வேறுபாடுன்னு சொன்னா, அந்த ஊசியில ஓட்டை இருக்கும், இந்த ஊசியில ஓட்டை இருக்காது, கட்டப்பாறை போல இருக்கும். இது வந்து மயிரிழையை விட மெல்லியது. உள்ள போறதும் தெரியாது, வெளியே உடம்புக்குள்ள சதைக்குள்ள போறதும் தெரியாது, வெளியே வர்றதும் தெரியாது. கை தேர்ந்தவங்க போடும்போது அப்படியே தெரிவதாக இருந்தாலும் ஒரு எறும்பு கடித்தார் போல, கொசு கடித்தார் போன்ற ஒரு கால் நொடி அரை நொடி அளவுதான் தெரியும். அதுக்கு பிறகு தெரியாது. உடம்புக்குள்ள இருக்கா இல்லையான்னு தெரியாது. உடல் முழுக்க போடுவாங்க. ஓரிரு சிங்கிள் நீடில் அந்த மாதிரியான தெரப்பி இல்லாம இருக்கு. இதுல 10 நீடில் போடுறது, 50 100 நீடில் போடுறது, அந்த மாதிரி பல விதமான முறைகள் இருக்குது இதுல ஊசி போடக்கூடிய முறையில. அது எத்தனை போட்டாலும் கண்ணுல பார்த்து கொண்டு இருக்கலாம், நமக்கு வலியெல்லாம் எதுவும் இருக்காது. மற்றவர்களுக்கு போடும்போது வேணுமா நான் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். ஆனாலும் உடல் முழுக்க போட்டுக்கோ, தலையில இருந்து முகத்துல இருந்து கால் வரைக்கும் போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவர்கள் இயல்பா இருப்பாங்க. அவங்களுடைய இயல்பான ஒரு நிலையில தான் இருக்கும். இத்தனை போட்டிருக்காங்களே இந்த வலியெல்லாம் எதுவும் இருக்காது. அதுல அச்சப்பட தேவையில்லை.
அந்த வேற மாதிரி சிரஞ்ச் இன்ஜெக்ஷன் சொல்றாங்க இல்லையா, அதுலயாவது கெமிக்கல் உள்ள அனுப்புறாங்க. அதுல கெமிக்கலை தடவி உள்ள அனுப்புறாங்க. ப்ரெஷர் கொடுக்கும்போது அதுல ப்ரெஸ் பண்ணும்போது உள்ளுக்குள்ளார நம்ம நரம்புக்குள்ள கெமிக்கல் உள்ள போகுது. அதுக்குதான் அச்சப்பட வேண்டும். இந்த கெமிக்கல் உள்ள போயிட்டு என்னென்ன பண்ணுமோ, எதை எதை உண்டு பண்ணுமோ, எதை எதை கெடுக்குமோ, எதை எதை கெடுக்காதோ, எதை நல்லதா இருக்குமோ அப்படிலாம் நாம அதுல சிந்திக்கலாம். இது வந்து துளை இல்லாத ஒரு வேற மருந்து இருந்து எதுவுமே தடவாத ஒரு ஊசி, குண்டூசி போன்ற ஒன்று. அதுவும் மயிரிழையை விட மிக மெல்லிய தன்மையுடையது. உள்ள போட்டு உடையாது, வளையக்கூடிய தன்மை, ஆனா உடையும் தன்மை இல்லை. சிரஞ்சு என்று வரும்போது MBBS doctor போட்டுட்டு எடுக்கும்போது போடும்போதே கூட உடையும். அது பிரிட்டைல் மெட்டீரியல், அது உடையக்கூடிய தன்மை கொண்டது. இது எலாஸ்டிசிட்டி மெட்டீரியல், வளையக்கூடிய தன்மை கொண்டது. ரெண்டு வேறுபாடு இருக்குமா. சிரஞ்சு போடுவதுதான் அச்சப்பட வேண்டும். இந்த நீடில் அக்குபஞ்சர் நீடில் போடுறதுக்கு யாரும் அச்சப்பட தேவையில்லை. உச்சியில இருந்து பாதம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் போடலாம், வலிக்காது.
நம்ம இந்த ஊசிக்கு பயப்பட தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த சிகிச்சையில நம்ம அக்கு பிரஷர் ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு தேவைப்படவங்களுக்கு மட்டும்தான் அக்கு பஞ்சர் ட்ரீட்மெண்ட் தரீங்க, அப்படிதானுங்க ஐயா?
ஆமாம்மா, ஒரு சிலர் ஊசி என்றா அச்சப்படுறாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா, ஊசியே போடாமல் அந்த எந்தெந்த இடத்துல எந்தெந்த நாடி புள்ளிகள்ல ஊசி போட வேண்டுமோ அந்த புள்ளிகள்ல ப்ரெஷர் மட்டும் கொடுப்போம். அதுவும் வந்து நல்ல வகையில பயனளிக்கும். ஒரு குறிப்பிட்ட, அதாவது ஆக்டிவேட் செய்யறதுன்னு சொல்லுவாங்க, அந்த நாடி புள்ளியை ஆக்டிவேட் செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அதை தூண்டி வைக்கிறது. வெறுமை தூண்டி விட்டால் மட்டும் போதாது, அதை ஆக்டிவேட் செய்ய வைக்கணும். இப்போ ஒருத்தருக்கு வயிற்று வலி, வயிறு தொடர்பான குறைபாடு இருக்குன்னு சொன்னா அவருக்கு வயிறு தொடர்பான சிக்கல், வயிறு தொடர்பான புள்ளி வேலை செய்ய வைக்க வேண்டும். அது தூங்கிட்டு இருக்கும், உறங்கிட்டு இருக்கும், சோர்ந்து போயிருக்கும். அந்த சோர்ந்து போயிருக்கிறத பூஸ்டப் செய்ய வேண்டும், அதை ஆக்டிவேட் செய்யணும். ஆக்டிவேட் செய்யறதுக்கு அது மருந்தியல் கற்றுவங்களுக்கு தான் தெரியும். மற்றவங்க வந்து அதே புள்ளியை தொடணும்னு சொல்லுவோம், நீங்க இதே புள்ளியை தொட்டுக்கிட்டே வாங்கன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி சில புள்ளிகளை சொல்லி அனுப்புவோம். எல்லா மருத்துவரும் அது மாதிரி சொல்லி அனுப்புவாங்க. இந்த புள்ளி இந்த புள்ளியெல்லாம் நீங்க தொட்டுக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவோம். அப்படி தொட்டுக்கிட்டு வரும்போது அவங்களுக்கே தெரியாமல் அவங்க அடிக்கடி செய்யும் போது அந்த புள்ளி தானாகவே ஆக்டிவேட் ஆயிடும். இன்னொரு எளிமையான கருத்து சொல்லணும்னா, குளிக்கும் போது நம்ம உடல் முழுக்க தொடுவோம், சில புள்ளிகள் ஆக்டிவேட் ஆகுது, அதனால நமக்கு புத்துணர்ச்சி கிடைக்கும். குளிக்கும் போது நாம என்ன செய்யறோமோ அதை தேர்ந்தெடுத்து இந்த மருத்துவர்கள், அக்குபஞ்சர் அக்கு பிரஷர் மருத்துவர்கள் தேர்ந்தெடுத்த புள்ளிகளை தொடுறாங்க. அவங்களுடைய உள்ளுறுப்புகள் வேலை செய்யுது. அவ்வளவுதான், எளிமையான முறை, எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம்.
அந்த எல்லாரும் கற்றுக்கொள்ளலாம், எல்லாருமே இதுல பயன் பெறலாம் அக்குபஞ்சர் மூலியமா அப்படின்னு சொல்றீங்க. அனைத்து வியாதிகளுக்குமே இதுல அனைத்து விதமான வியாதிகளுக்குமே இதுல தீர்வு இருக்காங்க ஐயா?
ஆமா, எந்த மருந்தியலுக்கும் அந்த மாதிரி சொல்றதுக்கு இல்லைங்கம்மா.
எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய ஒரே ஒரு மருந்தியலை யாராலையும் சொல்ல இயலாது. நீங்க எந்த மருந்தியலை சொன்னாலும் அந்த மருந்தியலோட சேர்ந்து உணவு முறையோ அல்லது வேற சில துணை முறைகளையோ துணை மருந்தியல் முறைகளையோ சேர்க்கும் பொழுதுதான் உடல் வந்து ஒரு சில நோய்கள், ஒரு சில பிணி சீராகுது. ஏதோ ஒரு சிலது சில பலது வந்து ஒரே மருந்துல, ஒற்றை மருந்துல, ஒற்றை மருந்தியல் முறையில எடுத்துக்காட்டா சின்ன சின்னதா இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் வந்து சித்தா எடுத்தாலும் சரியாகும், அலோபதி எடுத்தாலும் சரியாகும், பர்மா எடுத்தாலும் சரியாகும், அக்குபஞ்சர் எடுத்தாலும் சரியாகும், ஏதோ ஒன்றை எடுத்தாலும் சரியாகும். ஆனால் நாள்பட்ட நோய், நாள்பட்ட குறைபாடுன்னு வரும்பொழுது ஒற்றை மருந்தியலை செய்து அவர்களுக்கு நோயை தீர்க்கிறது என்பது இயலாத காரியம். எந்த மருந்தியலாலும் தனிப்பட்ட வகையில எல்லா நோயையும் தீர்க்கும் என்ற வரியை சொல்றதுக்கு இயலாது.
ஆனா இதுல வந்து சைட் எஃபெக்ட் இல்ல, அப்படிதானாங்க ஐயா?
கட்டாயமா சைடு எஃபெக்ட் இதுல இல்லைங்கம்மா. சைடு எஃபெக்ட் என்று சொல்லக்கூடியது கெமிக்கல் மருந்து என்று சொல்லக்கூடிய மாத்திரைகளையும் கெமிக்கலை உடம்புக்குள்ள செலுத்துறதுனாலே தான் சைடு எஃபெக்ட்ஸ் வர்றதா இன்றைய நாள்கள்ல எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அது ஊரறிந்த உண்மையா இருக்கு. இந்த மாதிரி சித்தாவிலையோ ஆயுர்வேதிக், யுனானி இந்த மாதிரிலாம் எடுக்கும் போதோ அல்லது தொடு சிகிச்சை போன்ற மருந்தியலை மேற்கொள்ளும் போதோ நமக்கு பக்க விளைவு என்று ஒன்று வராது. அதே போல இயற்கை உணவோ அல்லது கெமிக்கல் கலந்த உணவோ மேற்கொள்ளும் போது கூட பக்க விளைவுகள் வராது. கட்டாயமா பக்க விளைவு என்று இதுல எதுவுமே இல்லை. பக்க விளைவு என்றாலே அது அலோபதி.
இதுல சைடு எஃபெக்டே இல்லங்க, இதுல சைடு எஃபெக்டே இல்ல அப்படிங்கறனால இந்த மருத்துவத்தை மக்கள் பயப்படாம எடுத்துக்கலாம், அதுதான் சொல்ல வரீங்க நீங்க.
சைட் எஃபெக்ட் என்று சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்றுதான், அலோபதியில மட்டும்தான் சைட் எஃபெக்ட் இருக்கு இப்ப இருக்கிற மருந்து இல்ல. அதை தவிர வேற எதுவுமே சைட் எஃபெக்ட் ஒண்ணும் இல்லை. வேற எந்த மருந்தில் எடுத்தாலும் சைட் எஃபெக்ட் ஒண்ணும் இல்லை.
சரிங்க. இப்ப நம்ம மக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கும் வைரஸ் காய்ச்சல், அது வந்து இந்த குரங்கம்மை இப்ப சொல்லிட்டு வராங்க, அந்த மாதிரி வைரஸ் காய்ச்சல் அதுக்கெல்லாமே இதுல தீர்வு இருக்காங்க ஐயா?
இருக்குங்கம்மா. காய்ச்சல் என்றால் என்ன என்று நாம முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். காய்ச்சல் என்பது அதற்கு முன்னால சில படிநிலைகளை சொன்னாதான் காய்ச்சல் என்றால் என்ன அப்படின்னு சொல்ல முடியும். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வினா இது. இன்றைக்கு மக்களை வந்து காய்ச்சலை காரணம் காட்டி கொத்து கொத்தா கொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. காய்ச்சலுக்கு மருந்து தரேன்னு சொல்லிட்டு அந்த மருந்தை கொடுத்த உடனே இறந்து போறாங்க. கேட்டா ஹார்ட் அட்டாக்னு சொல்றாங்க. காய்ச்சலுக்கு வந்தவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் எப்படி வரும்? வியப்பான உண்மையா இன்றைக்கு இருக்குது. காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்குறாங்க, இறந்து போறாங்க. கேட்டா இம்யூனிட்டி பவர் இல்லைன்னு சொல்றாங்க, அவங்க ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டதா சொல்றாங்க. இன்றைய நிலை அப்படி இருக்கு. உண்மையிலேயே காய்ச்சல் அப்படிங்கிறது என்னன்னா, உடல் தன்னைத்தானே சீர் செய்து கொள்வதற்காக, உடல் தான் தன்னை திருத்திக் கொள்வதற்காக தன்னிடம் வந்த கிருமிகளை, வைரஸ்களை, பாக்டீரியாக்களை, நுண் உயிரிகளை உடலிலிருந்து வெளியேற்றுவதற்காக உடல் செய்யக்கூடிய முயற்சி வெப்ப சக்தியாக வேலை செய்யுது. கூடுதலான வெப்ப சக்தியை கொடுக்கும்போது உடலோட டெம்பரேச்சரை விட இன்னும் கொஞ்சம் கூடுதலான வெப்பம், அதுவும் பார்த்தீங்கன்னா உடல்ல எல்லா இடத்துலயும் அந்த வெப்பம் இருக்காது. குறிப்பிட்ட இடத்துல நெற்றி பகுதி, அக்கிள் பகுதி, கழுத்து பகுதி, முதுகு பகுதி, தொடை பகுதி, இப்படி குறிப்பிட்ட இடங்கள்ல மட்டுமே, வயிறுனா கூட மொத்த வயிறும் இருக்காது, வயிற்றில் சில பகுதிகளில் மட்டுமே திட்டு திட்டா சூடா இருக்கும். அப்படி பார்க்கும்போது உடல் மிக நுணுக்கமாக அறிவார்ந்து வேலை செய்கிறது. அந்த வெப்பத்தால் அங்க இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் பொசுக்கப்படுது, சாம்பலாக்கப்படுது. உண்மையிலே காய்ச்சல் இதான் நடக்குது. அப்ப நம்ம காய்ச்சலுக்கு என்ன செய்ய வேண்டும்னா, உடல் சூட்டை குறைக்கக்கூடாது. உடல் சூட்டை யாரெல்லாம் ஒரு நிமிடம் 2 நிமிடத்துல குறைக்கிறாங்களோ அவங்களுக்கு 4-5 நாள்ல இருந்து ஒரு கிழமை வரைக்கும் உடல் வலி இருக்கும், உடம்புல வலி இருக்கும். 2 நிமிடத்துல உடம்பு சூடு போயிடுச்சு, அதாவது காய்ச்சல்ன்றது காணாம போயிடுச்சுன்னு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, அந்த மாதிரி ஒரு மருந்து எடுத்துக்கிறோம்னு சொன்னா கட்டாயமா அவங்களுக்கு 4-5 நாள்ல இருந்து ஒரு வாரத்துக்கு மேல உடல் வலியை அவங்க நுகர்வாங்க. காய்ச்சல் போயிடுச்சு, ஆனா உடம்பு வலிக்குது, எதையும் தின்ன முடியல, நிக்க முடியல, உட்கார முடியல, குனிய முடியலன்னு சொல்லுவாங்க. இது வந்து சைடு எஃபெக்ட், இதுதான் பக்க விளைவு. இதுவே இவங்க கஷாயம் போட்டு எதையாவது குடித்தாங்கன்னா அது மருத்துவருடைய ஆலோசனைப்படிதான் குடிக்கணும். நமக்கு தெரிஞ்ச கஷாயமா இருந்தா வேப்பிலை கஷாயம் குடிக்கலாம். எந்த காய்ச்சலா இருந்தா வேப்பிலை கஷாயம் குடிக்கலாம். அதே போல முருங்கைக்கீரை கஷாயம் குடிக்கலாம், எந்த வகையான காய்ச்சலாக இருந்தாலும். அதே போல ரசம் குடிக்கலாம்.
அந்த வேப்பிலை கசாயம் மட்டும் வேப்பிலை கசாயம் மட்டும் கூட என்னென்ன பொருள் சேர்க்கணும் அந்த காய்ச்சலுக்கு அது மாதிரி சொல்றீங்களா ஐயா?
சொல்லலாங்கம்மா. பொதுவா வந்து எந்த வகையான காய்ச்சலா இருந்தாலும் அது எந்த வகை காய்ச்சல்னு தெரியாம கபத்தினால வந்த காய்ச்சலா, பித்தத்தினால வந்த காய்ச்சலா, வாதத்தினால வந்த காய்ச்சலா, அல்லது வாத பித்த காய்ச்சலா, வாத கப காய்ச்சலா, பித்த கப காய்ச்சலா, பித்த வாத காய்ச்சல், இப்படி நிறைய இருக்கு. இப்படி எதுவாக இருந்தாலும், அல்லது வெளியூர் தண்ணீரை குடிச்சிட்டு மழையில நனைந்துட்டு சில ஆகாத உணவுப் பொருள்களை சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி, இல்ல வேற ஒரு கிட்ட இருந்து தொட்டுன காய்ச்சலாக இருந்தா கூட, ஒருவர் இரும்பிருப்பாரு, அவருக்கு காய்ச்சல் கிருமிகள் இருந்திருக்கும், அவருக்கு காய்ச்சல் இருக்கு, ஆனா கிருமிகள் அவர் மூலமா இவருக்கு வந்திருக்கும், சளி சிந்தி போட்டிருப்பாரு, அதை மெரிச்சிருப்பாரு, அல்லது அந்த சளி காற்று, அவருடைய தும்முன காற்று வந்து பரவக்கூடிய இடத்துல இவர் மூச்சு விட்டுருப்பாரு, அந்த காற்று உள்ளுக்கு போயிருக்கும். இப்படி ஏதோ வகையினால வந்த காய்ச்சலாக இருந்தாலும், எந்த வகை காய்ச்சலாக இருந்தாலும், பரவக்கூடிய காய்ச்சலாக இருந்தாலும் முருங்கைக்கீரை ஈர்க்கோட போட வேண்டும், வேப்ப இலை ஈர்க்கோட போட வேண்டும். ஒரு ஒரு கைப்பிடி போட்டால் போதும். ஒரு 500 ml அளவுக்கு தண்ணீரை ஊற்றிக்கொள்ளலாம். அதுல வந்து சீரகம், மிளகு, பூண்டு, மஞ்சள் போட்டுக்கொள்ளலாம். மீண்டும் சொல்றேன், மிளகு, சீரகம், பூண்டு, மஞ்சள் எல்லாமே ரசத்துக்கு போற பொருள் தான், வேற எதுவும் வேறுபாடான பொருள் கிடையாது.
அளவு அதுல அளவு ஏதாவது இருக்காங்க ஐயா? இவ்வளவு அளவுதான் சீரக மிளகு போடணும்னு?
இதுல கூடுதல் குறைவா இருக்கலாமா, ஒன்றும் தவறு இல்லை.
சரிங்க ஐயா.
உப்பு போடுறதுக்கு மட்டும் உப்பு சோத்துக்கு போடுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மருந்துக்கு பயன்படுத்தும் போது காலுப்பு அரை உப்பு அளவுக்கு போட்டுக்கலாம்.
ம். ஆ ஆ சரி.
மற்றபடி அளவுகள் வந்து நம்ம முன்ன பின்ன போட்டுக்கொள்ளலாம். பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா வெறுக்கடி அளவுன்னு சொல்லுவாங்க. வெறுக்கடி என்பது இப்படி மூன்று விரலை இப்படி ஒன்றாக சேர்த்து எடுப்பதை வெறுக்கடி என்று சொல்லுவாங்க.
ஆ ஆ தெரியுது.
இப்படி எடுத்து போடுவது பொதுவான வழக்கம். சிட்டிகை அளவிலும் போட்டுக்கொள்ளலாம். நாம குறைவா செய்யறோம்னா சிட்டிகை அளவில் 3 சிட்டிகை, 4 5 சிட்டிகை அந்த மாதிரி சிட்டிகை அளவிலும் போட்டுக்கொள்ளலாம். தூளாக பயன்படுத்துறோம்னு சொன்னாலும் அந்த மாதிரி இதுலெல்லாம் ஒன்றும் கூடுதல் குறைவு என்றெல்லாம் இல்லை. நம்ம ஒரு பத்து ஒரு காரம் பிடிக்கும், காரம் பிடிக்காது அப்படின்னா சுவை கூட்டியாக பயன்படுத்திக் கொள்ளலாம்.
சரி.
வேற ஒன்றும் இல்லை.
ம்.
இதுல எல்லாம் அவ்வளவு பெரிய குறிப்பு தேவையில்லை.